Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths mukkonaviyal பயிற்சி 6.1 ஒன்பதாவது கணக்கு பார்க்க போகிறோம். ரெண்டு ரோம லெட்டரில் கணக்கு கொடுத்துருக்காங்க. முதல் கணக்கில் sin theta plus cos theta equal to p மற்றும் secant theta plus cosecant theta equal to q எனில் q பெருக்கல் p square minus 1 equal to 2p என்பதை நிரூபிக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. P மற்றும் q மதிப்புகள் கொடுத்துட்டாங்க. இந்த சமன்பாடை நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ P மற்றும் Q மதிப்புகளை டைரெக்டாக பிரதியிடலாம். ஸோ நமக்கு நிரூபிக்க வேண்டிய சமன்பாடை ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கிறோம். Q பெருக்கல் p square minus 1 equal to 2p. So இந்த சமன்பாட்டின் இடதுகை பக்கத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். Q பெருக்கல் p square minus 1. So Qவின் மதிப்பானது secant theta plus cosecant theta. Pயின் மதிப்பானது sin theta plus cos theta the whole square. P square, அதனால் இங்கே ஸ்கொயர் போட்டிருக்கோம், மைனஸ் 1. அடுத்த ஸ்டெப்பில் நம்ம அனைத்து டேர்மையும் சைன் மற்றும் காஸ் விகிதம் வர்ற மாதிரி மாற்ற போகிறோம். ஸோ சீக்கன் தீட்டாவுக்கு 1 பை காஸ் தீட்டான்னு எழுதிக்கலாம். கொசிக்கன் தீட்டாவுக்கு 1 பை சைன் தீட்டான்னு எழுதிக்கலாம். பெருக்கல் இங்கே வந்து நம்ம a plus b the whole square formula பிரதிட போகிறோம். So a square plus b square plus 2ab வடிவில் மாற்றி எழுத போகிறோம். ஸோ ஏக்கு பதிலாக sine theta, so sine square theta plus பிக்கு பதிலாக cos theta, cos square theta plus 2 பெருக்கல் சைன் தீட்டா பெருக்கல் காஸ் தீட்டா மைனஸ் 1. ஸோ மைனஸ் 1 அப்படியே டைரெக்டாக எழுதிக்கலாம். இப்போ நமக்கு sine square theta plus cos square தீட்டாக்கு மதிப்பு 1ன்னு தெரியும். அதை இங்கே பிரதிடுறோம். Sine square theta plus cos square theta equal to 1ங்கிற மதிப்பை இங்கே பிரதிடுறோம். இங்கே நம்ம இந்த ரெண்டு டேர்முக்கும் மீச்சிமா எடுக்கிறோம். மீச்சிமா எடுக்கும்போது காஸ் தீட்டா பெருக்கல் சைன் தீட்டா பகுதியானது இந்த மாதிரி இருக்கும். இந்த சைன் தீட்டாவால் இந்த ஒன்றை பெருக்கிறோம். ஸோ 1 பெருக்கல் சைன் தீட்டா சைன் தீட்டா, இந்த 1 பெருக்கல் காஸ் தீட்டா காஸ் தீட்டா, இந்த டேர்ம் இந்த மாதிரி மாறிடுது. இங்கே sine square theta plus cos square தீட்டாக்கு மதிப்பு 1 பிரதிடுறோம். ப்ளஸ் 2 சைன் தீட்டா பெருக்கல் காஸ் தீட்டா மைனஸ் 1. ஸோ ப்ளஸ் 1 minus 1 cancel ஆகிடும். அடுத்து நமக்கு sine theta plus cos theta by இதை நம்ம சைன் தீட்டா பெருக்கல் காஸ் தீட்டான்னு எழுதிக்கிறோம். பெருக்கல் இந்த 2 சைன் தீட்டா பெருக்கல் காஸ் தீட்டா மட்டும் இருக்கும். ஸோ இங்கே சைன் தீட்டா பெருக்கல் காஸ் தீட்டா சைன் தீட்டா பெருக்கல் காஸ் தீட்டா நமக்கு கேன்சல் ஆகிடும். ஸோ இங்கே ஒரே ஒரு 2 இருக்கும். சைன் தீட்டா ப்ளஸ் காஸ் தீட்டாங்கிறது நமக்கு எதனுடைய மதிப்பு அப்படின்னா பியினுடைய மதிப்பு. சைன் தீட்டா ப்ளஸ் காஸ் தீட்டாவானது பியினுடைய மதிப்பு. So sine theta plus cos தீட்டாவுக்கு பதிலாக பி அப்படின்னு சொல்லி பிரதிட்டுக்கிறோம். பெருக்கல் இந்த 2. So equal to 2p. 2pங்கிறது தான் நமக்கு சமன்பாட்டில் நிரூபிக்க வேண்டிய வலதுகை பக்கம். ஸோ நமக்கு வலதுகை பக்கமானது கிடைச்சிருச்சு, equal to RHS. So LHS equal to RHS என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு.
ரெண்டாவது கணக்கில் sin theta பெருக்கல் 1 plus sin square theta equal to cos square theta எனில் cos power 6 theta minus 4 cos power 4 theta plus 8 cos square theta equal to 4 என்பதை நிரூபிக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு இதில் நிரூபிக்கப்பட்ட சமன்பாடு இது. இந்த சமன்பாடை நம்ம நிரூபிக்கணும். ஸோ கொடுக்கப்பட்ட நிரூபிக்கப்பட்ட சமன்பாடை எடுத்து எழுதிக்கிறோம். sin theta பெருக்கல் 1 plus sin square theta equal to cos square theta. இந்த சமன்பாட்டை வச்சு நம்ம இந்த சமன்பாட்டை நிரூபிக்க போகிறோம். ஸோ இந்த சமன்பாடை எடுத்து எழுதிட்டு முதல்ல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இருபுறமும் வர்க்கப்படுத்த, ரெண்டு சைடும் நம்ம ஸ்கொயர் பண்ண போகிறோம். இருபுறமும் வர்க்கப்படுத்தன்னு எழுதி ரெண்டு சைடும் ஸ்கொயர் பண்ணுறோம். ஸோ சைன் தீட்டாவை ஸ்கொயர் பண்ணும்போது சைன் ஸ்கொயர் தீட்டா பெருக்கல் 1 plus sine square theta the whole square, இந்த டேர்மை அப்படியே ஸ்கொயர் பண்ணணும். ஈக்குவல் டு காஸ் ஸ்கொயர் தீட்டாவை ஸ்கொயர் பண்ணும்போது அடுக்கு ரெண்டையும் பெருக்குவோம். ஸோ காஸ் பவர் 4 தீட்டா. இப்போ நம்ம இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஸ்கொயர் டேர்ம், அதாவது சைன் டேர்ம் அனைத்தையும் காஸ் தீட்டாவாக மாற்றுறோம். எதுக்காக அப்படின்னா நமக்கு நிரூபிக்க வேண்டிய சமன்பாட்டில் அனைத்துமே காஸ் டேர்மாக இருக்குது. Sine square theta plus cos square theta equal to 1ன்னு நமக்கு தெரியும். இதிலிருந்து சைன் ஸ்கொயர் தீட்டாவின் மதிப்பை எடுக்கிறோம். 1 minus cos square theta, 1 minus cos square theta. So sine square தீட்டாக்கு பதிலாக இந்த மதிப்பை இந்த சமன்பாட்டில் ரீப்ளேஸ் பண்ணுறோம். ஸோ சைன் ஸ்கொயர் தீட்டாக்கு பதிலாக 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா பெருக்கல் இந்த சைன் ஸ்கொயர் தீட்டாக்கு பதிலாகவும் மதிப்பை பிரதிடுறோம். ஸோ இந்த 1 ஆல்ரெடி இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய 1 minus cos square theta the whole square equal to cos power 4 theta. இப்போ நம்ம இந்த ரெண்டு ஒன்றையும் கூட்டிக்கிறோம். ஸோ 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா பெருக்கல் 1 ப்ளஸ் 1 2 minus cos square theta the whole square equal to cos power 4 theta. இங்கே நமக்கு a minus b the whole square வடிவில் இருக்குது. So a square plus b square minus 2ab வடிவில் இதை எழுதிக்கிறோம். 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவான ஃபஸ்ட்டு டேர்ம் அப்படியே இருக்குது. ரெண்டாவது டேர்மை மட்டும் விரித்து எழுத போகிறோம். ஏ ஸ்கொயருக்கு பதிலாக 2 square 4 plus b square, cos square தீட்டாவை ஸ்கொயர் பண்ணும்போது அடுக்கு ரெண்டையும் கூட்டுவோம். ஸோ காஸ் பவர் 4 தீட்டா மைனஸ் 2ab, 2 பெருக்கல் இந்த 2 4, அடுத்து இந்த cos square theta equal to cos power 4 theta. இப்போ இந்த டேர்மை வச்சு இந்த டேர்மை அப்படியே பெருக்கிறோம். முதல்ல ஒன்றால் இந்த முழு டேர்மையும் பெருக்கிறோம். ஸோ 1 பெருக்கல் 4 4, 1 பெருக்கல் காஸ் பவர் 4 தீட்டா ப்ளஸ் காஸ் பவர் 4 தீட்டா மைனஸ் இந்த ஒன்றால் பெருக்கும்போது மைனஸ் 4 காஸ் ஸ்கொயர் தீட்டா. அடுத்து நம்ம இந்த மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவால் இந்த முழு டேர்மையும் பெருக்க போகிறோம்.
So minus cos square theta பெருக்கல் 4 minus 4 cos square theta minus cos square theta பெருக்கல் cos power 4 theta. அந்த ரெண்டு டேர்மையும் பெருக்கும்போது அடுக்கு ரெண்டையும் கூட்டுவோம். இங்கே அடையாளம் மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் cos power 6 theta minus பெருக்கல் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் 4. இந்த ரெண்டு டேர்மையும் பெருக்கும்போது cos square theta பெருக்கல் cos square theta அடுக்கு ரெண்டையும் கூட்டுவோம், cos power 4 theta equal to cos power 4 theta. இந்த cos power 4 தீட்டாவை இந்த சைடு நம்ம மைனஸில் கொண்டு வர்றோம். ஸோ நமக்கு 4 ப்ளஸ் cos power 4 theta minus 4 cos square theta minus 4 cos square theta minus cos power 6 theta plus 4 cos power 4 theta minus இந்த cos power 4 theta அந்த சைடு வந்துடுது மைனஸில் ஈக்குவல் டு 0. இப்போ நமக்கு இந்த டேர்ம் வந்து நமக்கு cos power 6 தீட்டாவாக இருக்குது. ஸோ அதை முதல்ல எடுத்து எழுதிக்கிறோம், மைனஸ் cos power 6 theta. இந்த ரெண்டு டேர்ம்லையுமே நமக்கு ஸ்கொயர் இருக்குது. இந்த மூன்று டேர்மும் நமக்கு பவர் 4 இருக்குது. cos power 4 theta minus cos power 4 theta நமக்கு கேன்சல் ஆகிடும். ஸோ இந்த டேர்ம் மட்டும் இருக்கும், ப்ளஸ் 4 cos power 4 theta. இந்த ரெண்டு டேர்மும் ஸ்கொயரில் இருக்குது. ஸோ மைனஸ் 4 மைனஸ் 4 மைனஸ் 8 cos square theta. இந்த ப்ளஸ் 4 இந்த சைடு இருக்குது, ஈக்குவல் டு 0. இப்போ நம்ம சமன்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த ப்ளஸ் 4 மட்டும் இடது பக்கம் வச்சுட்டு மற்ற டேர்ம் அனைத்தையும் சமன்பாட்டின் வலது பக்கம் எடுத்துகிட்டு போகிறோம். So cos power 6 theta plus cos power 6 theta minus 4 cos power 4 theta plus 8 cos square theta. இதுதான் நமக்கு கணக்கில் நிரூபிக்க சொன்ன சமன்பாடு. ஸோ சமன்பாடு நிரூபிக்கப்பட்டது. சமன்பாடு நிரூபிக்கப்பட்டதுன்னு ஆன்சர் எடுத்து எழுதிக்கிட்டோம். நமக்கு கணக்கில் முதல் கணக்கில் P மற்றும் Q மதிப்புகள் கொடுத்துட்டு இந்த சமன்பாடை நிரூபிக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ P மற்றும் Q மதிப்புகளை டைரெக்டாக இந்த சமன்பாட்டில் பிரதியிடும்போது நமக்கு இடது பக்கத்தில் பிரதியிடும்போது வலது பக்கம் வந்து நமக்கு ஈஸியாக கிடைச்சிருச்சு. ரெண்டாவது கணக்கில் நமக்கு ஒரு நிரூபிக்கப்பட்ட சமன்பாடு மற்றும் ஒரு நிரூபிக்க வேண்டிய சமன்பாடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு நிரூபித்த கொடுக்கப்பட்ட சமன்பாடை எடுத்து எழுதி இருபுறமும் வர்க்கப்படுத்துகிறோம். நமக்கு நிரூபிக்க வேண்டிய சமன்பாடில் அனைத்துமே காஸ் விகிதங்களாக இருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய சைன் ஸ்கொயர் தீட்டா அனைத்தையும் காஸ் ஸ்கொயர் தீட்டாவாக மாற்றிடுறோம். மாற்றும் போது நமக்கு கொடுக்கப்பட்ட நிரூபிக்க வேண்டிய சமன்பாடானது நமக்கு கிடைச்சிருச்சு.